பா.
என்னப்பா?
இருக்கிறதுல நான் உன்னதான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். நியாயமா பார்த்தா நீ தான் பையன் மேல ரொம்ப கோவப்படணும். பையனை திட்டு ஆட்டி என்ன வேணா பண்ணுப்பா, ஆனா தயவு செஞ்சு உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படாதப்பா.
சின்ன வயசுல ஊர்ல ஓட்டப்பந்தயம் ஓடுறப்போ என் பக்கத்துல ஓடுறவன் அவன் ஜெயிக்கணும்ட்டு என்னை தள்ளி விட்டு ஓட்டான்ப்பா. அன்னைக்கு உடஞ்ச காலு இன்னும் நான் தாங்கி தாங்கி தான்ப்பா நடக்கிறேன். ஆனா அதே தப்ப என் பிள்ளை பண்ணலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த பையன் வாழ்க்கை கெட்டுறக்கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடி தப்ப ஒத்துக்கிட்ட பாரு. அப்பே நீ என் பிள்ளைதான்ப்பா. எல்லாம் போச்சேன்னு வருத்தப்படாத கண்ணு. திரும்ப.